அஸ்ஸலாமு அலைக்கும். தினமும் அதிகாலை தொழுகைக்கு பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலை விட்டு வேகமாக வெளியேறி மதீனாவின் எல்லையில் இருக்கும் ஒரு குடிசை வீட்டுக்கு செல்வதையும் சற்று நேரத்திற்கு பின்னர் அங்கிருந்து வெளியேறுவதையும் உமர் அலி அவர்கள் கவனித்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கிறார் என்பது பெரும்பாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியும். ஆயினும் இந்த விஷயம் மட்டும் தெரியவில்லை. நாட்கள் நகர்ந்தன. கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ தொடர்ந்து அந்த குடிசை வீட்டுக்கு சென்று கொண்டே இருந்தார். அங்கு சென்று அவர் என்ன செய்வார் என்பதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியாமலேயே இருந்தது. ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே சென்ற பின்னர் அந்த குடிசைக்கு சென்று என்ன நடக்கிறது என்பதை பார்த்தே தீர வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. குடிசைக்குள் நுழைந்தார். வயதான, பார்வையற்ற, நடக்க இயலாத ஒரு மூதாட்டி இருப்பதை கண்டார். பின்னர் குடிசையை கவனித்தார். கண்ட காட்சி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. கண் தெரியாத இந்த மூதாட்டி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உறவினராக இருக்குமோ என்ற எண்ணத்தில் அவரிடம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார், தினமும் ஒருவர் இங்கே வருகிறாரே, அவர் இங்கு வந்து என்ன செய்வார்? அதற்கு மூதாட்டி அவர்கள், அருமை மகனே, அல்லாவின் மீது ஆணையாக அவரை குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. தினமும் காலையிலேயே இங்கு வருவார், வீட்டை சுத்தம் செய்து தருவார், ஆட்டிலிருந்து பால் கறப்பார், எனக்கு உணவு சமைத்து தருவார், பின்னர் எதுவும் பேசாமல் திரும்பி விடுவார். அது கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குலுங்கி குலுங்கி அழுதவராக வீட்டை விட்டு உடனே வெளியேறிவிட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பின்னர் அந்த மூதாட்டிக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்றும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணம் அடைந்த செய்தியை இந்த மூதாட்டிக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தீர்மானித்தார். அந்த குடிசைக்கு சென்றார். முதல் நாளே அந்த மூதாட்டி கேட்டார், உமது நண்பர் மரணித்து விட்டாரோ? உமர் அலி அவர்கள் திடுக்கிட்டார்கள். திகைப்புடன் கேட்டார், உங்களுக்கு எப்படி அது தெரிந்தது? அதற்கு மூதாட்டியோ, நீர் எனக்கு உண்ணத் தரும் பெரித்தம்பழத்தை விதை நீக்காமல் தருகிறீர், உமது தோழர் விதை நீக்கி தருவார். நடுங்க துவங்கிவிட்டார் உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள். நிற்க முடியாமல் தரையில் அமர்ந்தார். கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. அப்பொழுதுதான் அந்த புகழ்பெற்ற வாசகத்தை கூறினார் உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், உமக்கு பின்னர் வரவிருக்கும் கலிஃபாக்களுக்கு பெரும் சுமையை விட்டுவிட்டு சென்று விட்டீரே அபூபக்கரே. இப்பொழுது நாம் அபூபக்கர் அலி அல்லாஹு அவர்களுக்காக அழுவதா, உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக அழுவதா, அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு அகன்று கொண்டிருக்கும் நல்ல பண்பாடுகளுக்காக அழுவதா தெரியவில்லை.
மரணிப்பதற்கு முன் நல்ல சுவடுகளை விட்டு செல்வோம். ஏனெனில் நாம் விட்டு செல்லும் சுவடுகள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றன. அல்லாஹ் கூறுகிறான் தன்னுடைய திருமறையில் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பன்னெண்டாவது வசனமாக, அவர்கள் விட்டு சென்ற சுவடுகளையும் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.